அக்கா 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 அக்கா, உலகத்துல உள்ளவங்க எல்லாருமே எனக்கு அக்கா தாங்க.
வா வா வாடானா.
இனிமே நான் யாரும் இருக்க மாட்டேன். அக்கா அக்கா விட்டுருங்க அக்கா, அடிக்காதீங்க அக்கா.
என்னது அக்காவா?
அக்கா அக்கா, காலை புடிச்சு கூட கெஞ்சி கேட்கிறேன்க்கா.
இடிக்கும் போது தெரியலையா நான் உனக்கு அக்கான்னு?
அக்கா அக்கா அடிக்காதீங்க அக்கா, வலி தாங்க முடியலக்கா.
ஒண்ணு ஏண்டா ஊர்ல இருக்க பொம்பளைங்களுக்கெல்லாம் அக்கா தான் பாதுகாப்புன்னு அப்பவே சொன்னேன்.
அக்கா அக்கா நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் அக்கா அக்கா வாணாக்கா, அக்கா அக்கா
அக்கா மேல இடிக்கிறியா?
அக்காவை எவன் அட்டாக் பண்ண நினைக்கிறானோ அவனுக்கெல்லாம் இதாண்டா கதி.
மரியாதை இல்லாம ஒதுக்குறீங்களேக்கா. அக்கா
உனக்கு பட்டி ரெடி.
நாயர் கெட்டப்புல போய சங்குதான். Getup change.
பசிக்குது, எனக்கு பசிக்குது, வாங்கி கொடு.
வரட்டா? இவன் என்னடா இங்க வர்றான்?
அட பாவி, நல்லா இருந்த குடும்பத்தையும் கெடுத்துட்டியாடா. நீ திருந்தவே மாட்டியா? சின்ன வயசுல ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்த, அது வாலிப வயசு சகஜம். உனக்கு பொம்பளைன்னா அவ்வளவு இலக்காரமா போச்சா? என்ன செய்யறது, இந்த நாட்டோட சாபக்கேடு அப்படி. நீ செத்தா தூக்கி போட 4 பேர் வேணும்டா.
டேய், பேசி முடிச்சிட்டியா நீ? வாழ்க்கை அனுபவிக்க தெரியாத மண்ணாங்கட்டிடா நீ. நான் மகா கலா ரசிகன்டா. கலையை தேடி ஊர் ஊரா அலையிறேன். நீ என்ன தடா அனுபவிச்ச உன் வாழ்க்கையில? தோல்ல ஒரு ஜோல்னா பைய, கையில ரெண்டு இத்து போன புஸ்தகம், இதை தவிர உனக்கு என்னடா தெரியும்? மனுஷனா பிறந்தா வாழ்க்கையை அனுபவிக்கணும்டா, அதான் வாழ்க்கை. நீ மனுஷனே இல்ல, மரக்கட்டை. டேய், உனக்கு இதெல்லாம் தெரியாதடா, போடா.
இவனை போல நாட்டில் எத்தனை பேர் ஆட்டம் போடுறானோ. காலம்தான் உனக்கு பதில் சொல்லணும்.
இதுவரை ஆண்டு கொண்டிருந்த அத்தனை கட்சிகளும் நம் நாட்டை சுரண்ட சுரண்டு என்று சுரண்டிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். நான் ஏதோ புதிதாக கட்சியை ஆரம்பித்து விட்டேன் என்று கூறுகிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள். அவர்களை பார்த்து கூறுகின்றேன், நான் ஒரு திராவிடன் என்று. தமிழன் என்றாலே இழித்து கூறுவார்கள். அது உண்மையாக இருந்தாலும் கூட அந்த காப்பாற்ற உருவானதுதான் இந்த உண்மை உழைப்பாளர் முன்னேற்ற கழகம். என் வீரத்திற்கு காரணம் என் உடம்பில் ஓடுகின்ற தெளிந்த நீரோடையான அக்மார்க் தமிழ் ரத்தம். என் தமிழ் ரத்தம், என் தமிழ் ரத்தமடா.
ம். உறுப்பினராக சேருவான்னு பார்த்தா மைக்கை பிடுங்குறான்.
நம் நாடு சுதந்திரம் அடைந்து 60 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் நாம் இன்னும் வளரும் நாடுகள் பட்டியலில் தான் இருக்கிறோம். அன்றைக்கு நம் நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக காந்தியடிகள் ஆங்கிலேயர்களிடம் போராடினார். அவர்கள் பின்னால் ஆயிரக்கணக்கான தியாகிகள் தங்கள் உயிரை துச்சமென மதித்து போனார்கள். ஆனால் நீங்கள் இன்று யாரை எதிர்த்து போராட வேண்டுமோ அவர்கள் பின்னாலேயே கொடி பிடித்து கோஷம் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம். ம்.
உதாரணத்திற்கு மிகவும் சிறிய நாடான ஜப்பானை எடுத்துக்கொள்வோம். ஜப்பானின் பரப்பளவு 3,77,815 சதுர கிலோமீட்டர். 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி முதல் அணுகுண்டு ஜப்பானின் பெரிய நகரமான ஹிரோஷிமா மீது வீசப்பட்டது. அதன் விளைவாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் 1,40,000 பேர். அதன் பிறகு 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஜப்பானின் மற்றொரு மிகப்பெரிய நகரமான நாகசாகி மீது இரண்டாவது அணுகுண்டு வீசப்பட்டது. அதன் விளைவாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1,38,000 பேர். இந்த சம்பவம் நடந்து எத்தனையோ ஆண்டுகளானாலும் நம் நாட்டில் மூன்றில் ஒரு பங்கே உள்ள ஜப்பான் நாட்டு மக்களின் உழைப்பும் உறுதியும் தான் அந்த நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு அமெரிக்காவை மிஞ்சும்படி இருக்கிறது.
ம். ம்.
அவர்களின் உழைப்பு தான் ஜப்பான் நாட்டை வல்லரசாக மாற்றி இருக்கிறது. அமெரிக்காவை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த நாட்டு மக்கள் தொகை 28 கோடி. நம் நாட்டு மக்கள் தொகை 102 கோடி. அமெரிக்கர்கள் பணக்கார வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதே பணக்கார வாழ்க்கையை நம் நாட்டிலும் 28 கோடி பேர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே சமயத்தில்